Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ஹெல்த்தியான அல்வா தாங்க செய்ய போகிறோம். இந்த அல்வாவை கிறிஸ்மஸ்க்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், சூப்பராகவே வருங்க. இந்த அல்வா சூப்பராக வர்றதுக்கு சில டிப்ஸுகளோடு நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஒரு கப்பில் கோதுமை மாவு அளந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வைத்த கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் இந்த இனிப்பு சுவை நாக்குக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ கால் கப்பு இது கூட தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கைகளால் பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கணும். இதுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம மைதா மாவு எடுக்கிறத விட இது போல் மேக்ஸிமம் கோதுமை மாவில் ஸ்வீட்ஸை இது போல் செய்யும்போது நல்லா ஹெல்த்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதனுடைய பக்குவம் இது போல் இருக்கணுங்க. நல்லாவே நம்ம இந்த மாவை இலக்கமாக பிசைஞ்சிக்கலாம். இது போல் நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணிவிட்டு இது கூட எந்த கப்பால் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 3 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம 1 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ ரெண்டாவது கப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணாவது கப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நம்ம 1 கப்பு கோதுமை மாவுக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்து இது போல் மூடி விட்டு 5 மணி நேரத்துக்கு நல்லா ஊறி புளிச்சு வரட்டுங்க. இதை அப்படியே வெயிட்டிங்கில் விட்டுடலாம். இப்போ 5 மணி நேரத்துக்கு பிறகு பார்க்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்குது, நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாவுகளை எல்லாத்தையுமே கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டு கரைச்சிக்கலாங்க. இந்த மாவுகளை நம்ம கைகளால் கரைக்கும் போது தான் நல்லா கரைச்சி விட வருங்க. பாருங்கள், இது போல் நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டு பிசைஞ்சு விட்டு கரைச்சிக்கணும். நம்ம கோதுமை மாவு கரைச்சதால் இதனுடைய திப்பிகள்லாம் நிறையாவே இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இது போல் வடிகட்டி வச்சு நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா 2-3 முறை ஃபைனாக அரிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபைனாக நம்ம ஃபஸ்ட்டு அரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் இது போல் நல்லா நைஸான வடிகட்டி வச்சுட்டு இந்த பாலை மறுபடியும் ஒரு முறை வடித்து எடுத்துக்கலாங்க.
இது போல் நம்ம நல்லா வடிகட்டிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு அதை அரித்து எடுத்ததால தான் நமக்கு குயிக்காக நமக்கு வடிஞ்சு வரும். அப்படி இல்லைன்னா வடிகட்ட லேட்டாகுங்க. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே அதை அரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், மறுபடியும் நம்ம நல்லா ஃபைனாக வடிச்சிட்டோம். இது வேணாம் நமக்கு, இதை எட்ட வச்சுக்கலாம். இப்போ நமக்கு புளித்த கோதுமை பால் நல்ல ஃபைனாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நம்ம ஃபஸ்ட்டு கோதுமையிலேருந்து புளித்த பால் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு இது போல் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இது நல்லா மெல்ட்டான பிறகு ஒரு கைப்பிடி முந்திரி பருப்புகளை ஒன்று பாதியாக உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை பொன்னிறமாக லைட்டாக வறுத்து விட்டுக்கலாங்க. முக்கியமாக இது கருகி விடாமல் லைட்டாக வறுத்துட்டு இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பிறகு நம்ம இந்த நெய்யிலேருந்து பருப்புகளை மட்டும் வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செய்யணும். அப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இது போல் கரண்டிகளால் எடுக்கும்போது நெக்ஸ்ட்டு உள்ளது கருகாமல் இருக்கும். இப்போ இது போல் நம்ம எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் அரை கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாங்க. இந்த சுகரில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இது நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இந்த சுகரை நம்ம கெராமலைஸ் பண்ண போகிறோங்க. அப்போ தான் நமக்கு இதுலேருந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அதுக்காக தான். சப்போஸ் நீங்கள் நாட்டு சர்க்கரையில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரையில் நார்மலாக இயற்கையாகவே ஒரு கலர் கிடைக்கும். அதனால் இந்த ஸ்டெப்பு வேணாம் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு தேன் கலரில் ரெடியாக இருக்குல்ல. அந்த ஸ்பூனில் ஒட்டியிருக்கும், அதையும் எடுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு சூப்பரான தேன் கலர் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இது போல் நம்ம கலர் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஸ்டெப்பும் வேணான்னா நீங்கள் கலர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம கலர் பவுடர் சேர்க்காம இந்த சுகர்லேயே ஒரு சூப்பரான கலர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி முந்திரி பருப்புகள் வறுத்து வைத்தோம் பார்த்தீங்களா, அந்த பேன்லேயே அந்த நெய்யோடையே இந்த எடுத்து வைத்த கோதுமை பாலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இதுலேயும் நமக்கு லைட்டாக வண்டல் வந்திருக்கு. அதுவும் நமக்கு வேணாம். இந்த பால் 2 நிமிஷத்துக்கு சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வைத்த கெராமலைஸை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கரண்டிகளால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. முக்கியமாக நீங்கள் இந்த கெராமலிஸை இந்த பால் கூட சேர்க்கும்போது பாலை 2 நிமிஷத்துக்கு சூடு பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் இதை சேர்த்துக்கணும். அப்போ தான் ரெண்டுமே கரெக்டாக மிக்ஸ் ஆகுங்க. சப்போஸ் நீங்கள் பால் சூடாகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கெட்டியாயிடும். அப்படின்னாலும் பயப்பட வேண்டாம், அது சூடாகும் போது ஈஸியாகவே மெல்ட் ஆகிடுங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜு நமக்கு நல்லா கெட்டித்தன்மையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ செகண்ட் ஸ்டேஜு இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா கையெடுக்காமல் நம்ம நல்லா இதை கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம 2 கப்பு சுகரை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சுகர் சேர்த்த பிறகு மறுபடியும் இது இலக்கமாக இருக்கும். ஆனாலும் நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்க கொடுக்க கெட்டித்தன்மையாக வருங்க. இதை நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. முக்கியமாக நீங்கள் கலருக்கு கெராமலைஸ் பண்ணும்போது ஒரு 1/4 கப்பு சுகர் எடுத்து ரெடி பண்ணுங்கள். ஏன்னா இது கலருக்காக தான் நம்ம செய்கிறோம். நிறையா நீங்கள் சுகர் சேர்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு லைட்டாக கசப்பு தன்மை வரும். அதனால தான் 1/4 கப்பு மட்டும் எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பக்குவத்தில் நம்ம ஆல்ரெடி நெய்யில் வறுத்து வைத்த முந்திரி பருப்புகளை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நட்ஸுகள் கொஞ்சம் நிறைய சேர்க்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த ஹல்வா நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த டைமு இந்த சாஃப்டான முந்திரி பருப்பும் நம்ம வாயில் அகப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை நல்லா இது போல் கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இந்த பக்குவத்தில் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா பவுடராக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஹல்வா சாப்பிடும்போது அந்த ஏலக்காவுடைய நார்கள் எல்லாம் அகப்படாமல் இருக்கும். அதனால தான் சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது நம்ம இது போல் பெரட்டி விடும்போது நல்லா உருண்டு திரண்டு வரணும். அதுதான் கரெக்டான பக்குவமாக இருக்குங்க. அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டான பக்குவம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஹல்வாவை கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் நெய் தடவுன ஒரு ட்ரேவில் இந்த ஹல்வாவை சூடாக இது போல் சேர்த்துக்கலாங்க.
சப்போஸ் நீங்கள் கட் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் அப்படியே கூட வச்சு ஒரு ஸ்பூன் போட்டு கூட பவுலில் சாப்பிட்லாம், அப்படியும் செய்யலாங்க. ஆனால் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறதால இது போல் நம்ம பாக்ஸில் சேர்த்துட்டு இதை நல்லா லைட்டாக இது போல் தட்டி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்ல சமமாக கிடைக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே நல்லா கூல் பண்ண விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ நல்லா கூலான பிறகு பார்க்கலாங்க. இது போல் கைகளால் எடுத்து பார்த்தாலே ஈஸியாகவே வருங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் இது போல் கமுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இதை கத்தியில் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே இது போல் கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாங்க. உங்கள் விருப்பப்படி டிசைனில் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குல்ல. ஹல்வானாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான ஹல்வா கிறிஸ்மஸ்க்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், சூப்பராகவே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கெராமலைஸ் பண்ணும்போது கம்மியான 1/4 கப்பு மட்டும் சுகர் எடுத்து கெராமலைஸ் பண்ணுங்க. தேன் கலர் வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரொம்ப கருக விட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு கசப்பு தன்மை வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், கெராமலைஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் நாட்டு சர்க்கரையில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டெப்பே வேணால் ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஏன்னா அந்த நாட்டு சர்க்கரையிலேருந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும், அதுவே போதுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கலர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ் வீடியோஸ், பண்டிகை பலகாரங்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.